எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த மனக்கவலை அப்படின்றது வந்து 99% எல்லாருக்குமே இருக்குது. இன்க்ளூடிங் எனக்கு கூட இருந்து சம்டைம்ஸ் வந்து இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் அதை கேர் பண்ணாமல் தூக்கி போட்டு போயிடுவேன். அப்புறம் எல்லாம் கடவுள் பார்த்துப்பா அப்படின்னு போயிடுவேன். சில பேர் வந்து அதுலேயே வந்து சுற்றிக்கிட்டே இருப்பாங்க. அந்த எதுக்கு அவங்க ஃபீல் ஆகுறாங்க, என்ன ஆகுறாங்க எதுவுமே தெரியாது. பட் அந்த மனக்கவலையிலேயே சுற்றிட்டு இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் வந்து ஏதோ ஒரு சிந்தனையில் ஒரு டிஸ்டர்ப்டாகவே இருப்பாங்க. இந்த மாதிரி மனக்கவலை தீரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அபிஷேக பொடி, அதாவது சொல்லணும்னா கதம்ப பொடின்னு கூட சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும் அபிஷேக பொடி. இந்த அபிஷேக பொடியை வந்து வாங்கி கொடுத்தீங்கன்னா மனக்கவலைகள் வந்து கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுங்க. இன்றைக்கி வந்து 10 ரூபா பாக்கெட், 20 ரூபா பாக்கெட்லேருந்து எல்லாமே கிடைக்கிது. ஸோ அந்த அபிஷேக பொடியை வாங்கி கொடுங்க. உங்களோட மனக்கவலைகள் வெகு விரைவில் தீரும். அந்த மனக்கவலைகள் வந்து போச்சுனாலே நம்மளுக்கு வந்து நிறைய ப்ளஸ் ஆகும். நம்மளோட பிரச்சனைகளுக்கு வந்து சொல்யூஷன்ஸ் வந்து நம்மளே பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து வெளியில் யாருக்கிட்டேயும் வந்து நம்மளோட ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன் கேட்காம நம்மளே வந்து அதுக்கு சொல்யூஷன்ஸ் வந்து பக்கத்தில் இருக்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சு நம்ம அந்த சொல்யூஷன்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மனக்கவலைகள் போக அபிஷேக பொடி சுவாமிக்கு வாங்கித்தாங்க. நன்றி, வணக்கம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.